Welcome to S S Studies Notes. Twelfth standard Tamil புக்கில் இயல் ஒன்று தன்னேர் இலாத தமிழ் மனப்பாட பாடலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தன்னேர் இலாத தமிழ். ஓங்கலிடையே வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொளி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிர் ஒன்று ஏனையது தன்னேர் இலாத தமிழ். இந்நூலை இயற்றியவர் தண்டி. ஓங்கலிடையே வந்து உயர்ந்தோர் தொழவிளங்கி ஏங்கொளி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிர் ஒன்று ஏனையது தன்னேர் இலாத தமிழ். இந்நூலை இயற்றியவர் தண்டி.